ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுமார் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் பயன்படுத்தி வரும் ஒரு சிறந்த மூலிகை ஏலக்காய். ஏலக்காய் ஒரு சிறந்த வாசனை பொருள் மட்டும் அல்லாமல் நம் உடலுக்கு ஏராளமான நன்மைகளை தரக்கூடியதாகவும் இருக்கிறது. சித்த மருத்துவத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த ஏலக்காய். இந்த சிறிய ஏலக்காய்க்குள்ள ஒளிந்திருக்கும் அற்புதமான ஆரோக்கிய நன்மைகள், அதன் ஊட்டச்சத்துக்கள் மற்றும் அதை எப்படி பயன்படுத்தலாங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம். ஏலக்காயில இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்னு பாத்தீங்கன்னா vitamin C, vitamin A, riboflavin, niacin போன்ற வைட்டமின்களும், இரும்பு சத்து, கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம், துத்தநாகம், பாஸ்பரஸ் போன்ற முக்கியமான தாதுக்களும் வந்து நிறைஞ்சிருக்கு. இதுல நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வந்து அதிக அளவுல இருக்கு. இந்த சத்துக்கள் தான் ஏலக்காய்க்கு இத்தனை மருத்துவ குணங்களை அள்ளி வழங்குது. இவ்வளவு மருத்துவ குணங்கள் கொண்ட இந்த ஏலக்காயை நம்ம வந்து டீ, பிரியாணி இல்லைன்னா ஸ்வீட் செய்யறதுக்கு மணம் கொடுக்கறதுக்கு மட்டும்தான் நம்ம இதை ஒரு மசாலா பொருளா பயன்படுத்திக்கிட்டு வர்றோம். ஆனா இதை வந்து நம்ம முன்னோர்கள் மாபெரும் மருந்தா பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஏலக்காயின் மிக முக்கியமான பயன்கள்ல ஒன்று, இது வந்து செரிமான மண்டலத்துக்கு உதவி செய்யும். சாப்பிட்ட பிறகு சிலருக்கு வந்து வாயு தொல்லை, வயிறு உப்புசம், நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். ஒரு ஏலக்காயை மென்னு சாப்பிட்டா இந்த பிரச்சனைகள் வந்து உடனடியா குறையும். அதே மாதிரி ஏலக்காயில உள்ள ரசாயனங்கள் வந்து பித்த சுரப்பை அதிகரிச்சு செரிமானத்தை வந்து எளிதாக்கும். அஜீரண கோளாறு இருக்கிறவங்க ஏலக்காயை உணவுல சேர்த்துக்கிறதன் மூலம் செரிமான சக்தியை வந்து மேம்படுத்த முடியும். சிலருக்கு வந்து பயணத்தின் போது குமட்டல், வாந்தி வந்து ஏற்படும். அதை தடுக்கிறதுக்கு நீங்க வந்து உங்களோட பர்ஸ்லயோ இல்ல ஒரு சின்ன டப்பாலையோ ஒரு கொஞ்சம் ஏலக்காய் எடுத்து வச்சுக்கிட்டு அதை நீங்க வந்து வாயில போட்டு மென்னீங்கன்னா இந்த பஸ்ல போறப்ப வரக்கூடிய வாந்தி குமட்டலை வந்து நம்ம தடுக்க முடியும். ஏலக்காய் வந்து இதய ஆரோக்கியத்துக்கு ஒரு சிறந்த நண்பன்னே சொல்லலாம். ஏலக்காயில உள்ள பொட்டாசியம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவுது. உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க தினமும் ஏலக்காயை உணவுல சேர்த்துக்கிட்டா அது ரத்த அழுத்தத்தை சீராக பராமரிக்க உதவும். ஏலக்காய் ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி ரத்த கட்டிகள் உருவாகிறத தடுக்குது. இதனால இதய நோய்கள் ஏற்படும் அபாயம் வந்து குறையும். ஏலக்காய் சுவாச மண்டலத்திற்கும் மிகவும் நல்லது. சளி, இருமல் தொல்லை இருக்கிறவங்க ஏலக்காயை மென்னு சாப்பிடலாம். இல்லைன்னா ஏலக்காய் டீ போட்டு குடிச்சா நிவாரணம் வந்து கிடைக்கும். இதன் வெப்பம் தரும் குணம் வந்து சளியை இலக்கி வெளியேற்ற உதவுது. அதோட மட்டும் இல்லாம ஏலக்காயில இருக்கக்கூடிய அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் வந்து ஆஸ்துமா மற்றும் மூச்சுக்குழாய் அலர்ஜி போன்ற சுவாச பிரச்சனைகளின் அறிகுறிகளை குறைக்கிறதுக்கு உதவுது. ஏலக்காய் ஒரு இயற்கை மவுத் ஃப்ரெஷ்னர்னு நமக்கு தெரியும். ஆனா இது வாய் ஆரோக்கியத்துக்கு அதை விட அதிகமா உதவி செய்யுது. வாய் துர்நாற்றத்தை உடனடியா போக்குறதுக்கு நம்ம ஏலக்காயை வாயில போட்டு நல்லா மென்னு சாப்பிடலாம். இதனால வாய் துர்நாற்றம் வந்து குறையும். இதுல இருக்கக்கூடிய நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகள் வந்து வாயில இருக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை அழிச்சு ஈறுகளையும் பற்களையும் ஆரோக்கியமா பாதுகாக்குது. அதே மாதிரி சிலருக்கு வந்து பல்வலி, வாயில புண்ணு இந்த மாதிரி அதிகமா இருக்கும். அதை குணப்படுத்துறதுக்குமே நீங்க ஏலக்காய் வந்து பயன்படுத்தலாம். ஏலக்காய் ஒரு சிறந்த சிறுநீரக சுத்திகரிப்பான். இது உடல்ல உள்ள அதிகப்படியான உப்பு, நீர் மற்றும் நச்சுக்களை சிறுநீரகத்தின் வழியா வெளியேற்ற உதவும். ஏலக்காய் ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுக்கும் உடல்ல உள்ள நச்சுக்களை நீக்கவும் உதவும். ஏலக்காயோட இதமான நறுமணம் வந்து மன அழுத்தத்தை குறைத்து மனதை அமைதிப்படுத்த உதவுது. ஒரு கப் ஏலக்காய் டீ குடிக்கிறது நம்ம மனசுக்கு நல்ல புத்துணர்ச்சியை வந்து அளிக்கும்.
ஏலக்காய் வந்து ரத்த சர்க்கரை அளவை சீரா பராமரிக்கிறதுக்கும் உதவுது. இது சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் நன்மை தரும். ஏலக்காயில உள்ள சில கூறுகள் வந்து உடலின் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிச்சு உடல் எடையை குறைக்க வந்து உதவுது. ஏலக்காயை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்னு கேட்டீங்கன்னா, ஏலக்காய் டீ போட்டு குடிக்கலாம். தினசரி காலையில ஏலக்காய் டீ குடிக்கிறது அந்த நாள் முழுவதுமே உங்களை புத்துணர்ச்சியோட இருக்கிறதுக்கு உதவும். ஏலக்காய் தண்ணீர் இரவுல ஒரு டம்ளர் தண்ணியில ஒரு ரெண்டு மூணு ஏலக்காயை நசுக்கி ஊற வச்சுட்டு அதை காலையில வெறும் வயித்துல குடிக்கலாம். இது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுகளை நீக்கிறதுக்கு வந்து உதவி செய்யும். அதே மாதிரி சமையல்ல வந்து பிரியாணி, புலாவ், இனிப்பு வகைகள், கறிக்குழம்பு போன்றவற்றில நம்ம மசாலா பொருட்களா பயன்படுத்தலாம். அதே மாதிரி வாயில வெறுமனே நம்ம ஏலக்காயை ஒன்னு ரெண்டு பீஸ் போட்டு நல்லா மென்னு வந்து சாப்பிடலாம். இது வந்து நம்ம வாய் சுத்தத்துக்கும் செரிமானத்துக்கும் வந்து பயன்படும். ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்களா, நம்ம வீட்டு சமையல் அறையில பயன்படுத்தக்கூடிய ஒரு சின்ன ஏலக்காயில இவ்வளவு பெரிய நன்மைகள் வந்து ஒளிஞ்சிருக்கு. இதை நம்ம ஒரு சமையல் பொருளா மட்டும் பார்க்காம நம்மளோட ஆரோக்கியத்துக்கு உதவும் ஒரு சிறந்த மருந்து பொருளாவும் நீங்க பயன்படுத்தலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏலக்காய் பத்தி விரிவா தெளிவா பார்த்தோம். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Friends, thank you, bye. Next வீடியோல பார்க்கலாம்.